யார் அனுப்புவாங்க உங்களுக்காக?
எங்களுக்காக
உங்களோட வைஃப் அனுப்பியிருக்கலாம்.
அனுப்பியிருக்கலாம். எப்படி இந்த ஃபேஸ்புக் அனுப்பியிருக்க மாட்டாங்க. அப்படி இதுதான் ஓகே ஓரளவுக்கு.
அப்படியா? சரி, இது மட்டக்களப்புல இருந்து ஒரு கேர்ள் தான் அனுப்பியிருக்காங்க.
அட பாவி, காசெல்லாம் அங்கிருந்து அனுப்புற வேலை காட்டுங்கடா.
Batticaloa இல்லை, எதிர்பார்க்கல.
மட்டக்களப்புல இருந்து.
ஒரு கிஃப்ட் உண்டு பர்த்டேக்கு தருவாங்க யாராவது, அந்த முறையில் வேறு எதிர்பார்த்தேன். பெருசாக அனுப்பியிருக்காங்க.
ஹாய் வணக்கம். Batticaloa for the charming one surprise டெலிவரியிலேருந்து இப்போ நாங்கள் வாழைச்சேனைக்கு வந்திருக்கிறோம். இங்கே தன்னுடைய நண்பருடைய பிறந்த நாளை கொண்டாடுறதுக்காக யூகேயில் இருக்கிற தோழி அவங்களுக்கான இந்த பரிசுகளை வந்து அனுப்பி வச்சிருக்கிறாங்க. ஸோ வாங்க, அவங்க இதை கண்டுபிடிக்கிறாங்களா, என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறாங்கன்றதை பார்க்கலாம்.
நண்பனே நண்பனே ஆருயிர் நண்பனே, சிறகுகள் இல்லாமலே சிகரம் தொட்டு விடு. நண்பனே நண்பனே ஆருயிர் நண்பனே, சோகத்தை மூட்டை கட்டி போகியில் போட்டு விடு. நிலவுக்கு காலிருக்கா வானத்தில்.
ஹாய் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
சும்மா இருக்கும்.
ஓகே, நாங்கள் Batticaloa for the charming one surprise கிஃப்ட்லேருந்து வந்திருக்கிறோம்.
ம்
ஸோ இன்றைக்கி உங்களோட பர்த்டேக்காக கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்க. யாரா இருக்கும்?
வேறு Friends அனுப்பியிருப்பாங்க நினைக்கிறேன்.
யாரும் Friends ன்னு சொல்லக்கூடாது, குறிப்பிட்டு சொல்லணும். யாரா இருக்கும்?
ரெண்டு பேரும் நான்
இந்த அவங்களோட பர்த்டே நிறைய பேர் இருக்கிறாங்க.
வீட்டில் இருக்காங்க நிறைய பேர் அனுப்பியிருக்காங்க.
கொடுங்க. Well, happy birthday.
Okay, thank you. ஆனால் பொருளில் இருக்காங்களா அனுப்பியிருந்தாங்களா?
எனக்கு தெரியாது, நீங்கள் தான் சொல்லணும். யார் அனுப்புவாங்க உங்களுக்காக?
எங்களுக்காக
உங்களோட வைஃப் அனுப்பியிருக்கலாம்.
அனுப்பியிருக்கலாம். எப்படி இந்த ஃபேஸ்புக் அனுப்பியிருக்க மாட்டாங்க. அப்படி இதுதான் ஓகே ஓரளவுக்கு.
அப்படியா? ஓகே, இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்கு,
இப்பதான் எங்கள்கிட்ட இப்போ நான் கண்டு
நீங்க வாங்கலையே, சொல்ல சொல்ல
இல்லை, இப்ப அங்கால கண்டு பாக்குறேன் நாங்க.
சொல்லுங்க. யாரா இருக்கும்?
இருங்க. நீங்க நீங்க கேள்வி கேட்குறீங்க, இருங்க.
பரவாயில்ல, நீங்க எங்களை கேள்விக்கு பதில் சொல்லுங்க, அதுக்கு போயிருக்கிறோம் நாங்க.
இல்ல, எங்க எங்க இருந்து நீங்க வாரீங்க? பெட்டிக்குலோல.
ம்,
பெட்டிக்குலோல இருந்து வர்த்திகால டீமா இருக்காங்களா? இல்லை, வர்த்திகா வாங்க வாங்க. ம்
யாரா இருக்கும்? இந்த அண்ணன் அனுப்பியிருக்கலாம், இல்லை இவங்க அனுப்பியிருக்கலாம்.
இல்லை, உங்களோட ஒய்ஃபே செய்திருக்கலாம்.
அவங்க வேறு செஞ்சிருப்பாங்க. இந்த மேலதிக மாதிரி தான் வந்து வந்திருக்கு தானே. அப்படின்னு சொன்னால்
யாரா இருக்கும்?
அது கதி சார் ஆர்டர் பண்ணாங்களா?
இல்லையே,
இல்லை, சுதர்சனா
எங்க இருக்கிறாங்க?
களுவாஞ்சிக்குடியில் நல்முனையில் இருந்து
இல்லை. சரி, இது ஃபாரின்ல இருந்து தான் வந்திருக்கு.
கொரையில் இருந்தா கொரையில் இருந்து நான் நினைக்கிறேன் அவங்க ஆர்டர் பண்ணியிருப்பாங்க. அது சுதர்சனா ஃப்ரெண்டு தான்,
எவங்க? யார் அவங்க உங்களுக்கு?
ஃப்ரெண்டு
இல்லையே,
அவங்க ஆர்டர் பண்ணிருப்பாங்க மைக்கு. இந்த வெட்டிக்குளம்
எப்படி சொல்லுவீங்க அவங்க? வேற யாராவது கூட பண்ணிக்கலாம் தானே? சில ஒரு பெட்டிக்கோள் உங்களுக்கு வேற யாரும் Friends இருக்கலாம்.
ஒரு அந்த அளவுக்கு தெரியல.
சரி, இது Batticaloaல இருந்து ஒரு கேர்ள் தான் அனுப்பியிருக்காங்க.
அட பாவி, காசெல்லாம் இருந்து அனுப்புற வேலை காட்டுங்கடா.
Batticaloa ரேகா ஆர்டர் பண்ணவன்.
Batticaloaல இருந்து எப்படி இருப்பாங்க அவங்க?
ரேகா ரேகாவில் ஒருத்தர் நான் கண்டிருக்கேன். எங்கட ஒரு ஒரு ஃப்ரெண்டு தான், சோசனோட தங்கச்சி அக்கா. அவங்க அவங்கள ஆர்டர் பண்ணிருக்கோம்.
இல்லை, இது சரி, இது உங்களை அந்த சுதர்ஷனான்றவங்க தான் ஆர்டர் பண்ணியிருக்காங்க ஃபாரின்ல இருந்து.
ஆர்டர் பண்ணுவாங்க.
எப்படி அவங்க உங்களோட ஃப்ரெண்ட்?
அவங்க நிறைய நாள் ஃப்ரெண்ட் அவங்க.
ஸ்கூல் டைம்ல இருந்தா இல்லை பிஸ்னஸ்?
இல்லை இல்லை அவங்க வேலை செய்கிற
ஓகே, பிஸ்னஸ் பார்ட்னரும் கூட நாங்கள்.
ஆ
சரி, எதிர்பார்த்தீங்களா?
இல்லை, எதிர்பார்க்கல. ஏதோ ஒரு கிஃப்ட் வந்து பர்த்டேக்கு தருவாங்க யாராவது, அந்த முறையில் வருமானு எதிர்பார்த்தேன். பெருசாக அனுப்பியிருக்காங்க.
என்ன சொல்ல போறீங்க?
Thank you thank you Sudarshana. அந்த கிஃப்டோட பண்ண சுதர்சனோட Friends எல்லாருக்கும் thank you. Hariswaran, Rekha, ஜஸ்வக்கா,
இது அவங்க மட்டும் தான் ஆர்டர் பண்ணியிருக்காங்க.
அவங்க மட்டும் தானே. நான் நினைச்சேன் அவங்க உங்களுக்கு அவங்க வெளியில இருக்கிறவங்க இந்தியா அப்படி சப்போர்ட் பண்ணி செஞ்சுருப்பாங்க ஜோதிச்சாங்க.
இல்லை, அவங்க தான் என்னோட நேரடியாக தொடர்பு கொண்டு அவங்க தான் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவ்வளோதானா அவங்களுக்கு?
Okay okay thank you அவ்வளோதான். Thank you so much.
Thank you, thank you so much.
தூரம் தேடி பிடிச்சி கொண்டு வந்திருக்கீங்க உங்களை.
Okay, thank you. உங்களோட டைமில் எங்களுக்கு ஒரு டைம் ஒதுக்கினதுக்கு ரொம்ப thank you.
Okay, thank you.
நாங்க ரெண்டு பேரும் இந்த நிமிஷம் வரைக்கும் Friends ஆ தான் இருக்கோம். கடைசி வரைக்கும் Friends ஆவே இருப்போம்.
பார்த்த உடனே.